ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து என் பிள்ளைங்களுக்காக படிப்புக்கு உதவுது சார். நான் கடன் வாங்கி பிள்ளைங்களை படிக்க வச்ச லோன் வாங்கி அந்த லோன் பேங்க்குக்கு கடன் அடைக்கிறதுக்காக.
அப்பா வீட்டுக்கு சீதனம் மாதிரி மாதம் மாதம் கரெக்டாக வந்து சேருது. அதனால் அவங்க பெண்கள் தங்களோட நினைத்ததை வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு பயன்பெற்றுட்டு வராங்க.
ஏன்னா மெடிக்கல் தான் இப்போ நிறைய ஹெல்ப்பு தேவை. ஸோ அது மூலயமா வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. சார் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இப்போ விடியல் பயணம் அந்த பஸ்ஸு வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது. அந்த பஸ்ஸை பார்த்தாலே ஆ சரி இது நம்மளுக்கான பஸ்ஸு.
நாங்கள் அண்ணா பிள்ளை தெரு எல்பன் கேட்டில் வசித்து கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு மெசேஜ் வந்துருந்தது. ரெண்டாவது கட்டமாக மகளிர் காசுக்காக உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்தா ஆயிரம் ரூபாய் வந்துருந்துச்சு மெசேஜில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரேடியோ ஸ்டூடியோத்தில் தான் சொல்கிறேன். மீட்டிங் வந்துச்சு, நாங்கள் போய் அட்டன் பண்ணோம். எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எங்களுக்கு எதுக்கு உதவுச்சுன்னா, பிள்ளைங்களுக்கு நான் படிக்க வைக்கணும்னு சொல்லி கொஞ்சம் காசு வாங்கியிருந்தேன் லோனு ஐம்பதாயிரம் பசங்க படிப்புக்காக. அந்த காசு எடுத்துன்னு போய் ஐம்பதாயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வட்டி அப்படி இப்படி போட்டுருந்தாங்க. எப்படிடா தர்றதுன்னு நினச்சேன். அந்த காசு வந்து இன்னைக்கு வந்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருக்கனால அந்த காசு எடுத்துகிட்டு போய் நான் வட்டி கட்டுறேன் சார். படிப்புக்காக கொஞ்சம் யூஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. எத்தனையோ பேருக்கு வரல வந்துச்சு அப்படி இப்படி சொன்னாங்க. நான் ரெண்டு வாட்டி முகாம் கொடுத்து கேன்சல் ஆயிடுச்சு. மூணாவது வாட்டி இதில் சாங்ஷன் ஆனோடனே எனக்கு ரொம்ப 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 கஷ்டமா. ஆனால் இந்த காசு வந்து எதுக்கு செலவாகுதுன்னா என் பிள்ளை படிப்புக்காக உதவுது. அனாவசியமாவோ எதுக்கோ துணிக்கோ எதுக்கோ எனக்கு யூஸ் ஆக வேண்டாம், ஆனால் படிப்புக்காக வேணும்னு நான் வேண்டிட்டே அந்த கடவுளை. ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் வந்தவுடனே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா. நான் பெருமைக்கோ இதுக்காகவும் நான் சொல்ல வரல, ஆனால் என்னுடைய கஷ்டம் அப்படி இருந்துச்சு. ஏன்னா நான் ஹோட்டலில் வேலை செய்கிறேன், சாமான் தொலைக்கிட்டு அந்த மாரி ஜூஸ் கடையில் அந்த மாதிரிலாம் வேலை செய்வோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வர்றது வந்து ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறதும் நான் எந்த இப்போ தான் ஒரு ஒரு வாரமாக வேலைக்கு போகிறேன். அந்த ஒரு கஷ்டமே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் வந்து என் பிள்ளைங்களுக்காக படிப்புக்கு உதவுது சார். நான் கடன் வாங்கி பிள்ளைங்களை படிக்க வச்ச லோன் வாங்கி அந்த லோன் பேங்க்குக்கு கடன் அடைக்கிறதுக்காக ரொம்ப உதவுச்சு. ரொம்ப நன்றி சார் நீங்கள் கொடுத்ததுக்கு.
என் பேர் ஜெனிஃபர். நான் அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஒன்றியம் கீழமைக்கல்பட்டி கிராமத்துலேருந்து வரேன். நம்ம முதலமைச்சர் ஐயாவோட நலத்திட்டங்கள் பல இருக்குது. அதனால் பெண்கள் பல்வேறு விதத்தில் பயனடைஞ்சிட்டு வராங்க. எங்கே வேணாலும் போகலாம், நம்மளோட முயற்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது பயணம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக மகளிர் விடியல் திட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் வந்து கட்டணமில்லா பேருந்து பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருக்குது. பெண்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. அவங்களோட முயற்சிக்கு அது ஒரு தடையே இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகையும் அவங்களுக்கு அவங்க அப்பா வீட்டுக்கு சீதனம் மாதிரி மாதம் மாதம் கரெக்டாக வந்து சேருது. அதனால் அவங்க பெண்கள் தங்களோட நினைத்ததை வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு பயன்பெற்றுட்டு வராங்க. அதே மாதிரி நானும் முதலமைச்சரோட நீட்ஸ் ஸ்கீம், அதாவது புதிதாக தொழில் முனைவோர் திட்டத்தின் கீழே நான் பயன்பெற்றிருக்கேன். அதனால் லோன் எடுத்து முதலமைச்சர் ஐயாவோட கையை கையினால் இருபத்தஞ்சி பர்சன்ட் என்னோடய லோன் அமௌண்ட்டில் மானியம் பெற்றிருக்கேன். அதனால் எனக்கு ஒரு பெரிய அளவு உறுதுணையாக இருந்தது அந்த மானியத் தொகை. அதனால் நான் இப்போ நல்லா கம்பெனி நான் நடத்திட்டு வரோம்.
ஸோ இந்த மந்த்லி மந்த்லி நம்மளுக்கு தௌசண்ட்ன்றது வந்து ஒரு சின்ன விஷயம் இருந்தாலும், ஆனால் ஆயிரரூபான்றது நம்மளுக்கு ஒரு பெரிய தொகை மாதிரி. சார் அது மூலயமா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. சார் வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் நான் நிறைய விஷயம் எனக்கு தெரியாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நான் இதில் அட்டன் பண்ணதில் சார் வந்து நிறையா மெடிக்கல் சைடும் சரி, ஏன்னா மெடிக்கல் தான் இப்போ நிறைய ஹெல்ப்பு தேவை. ஸோ அது மூலயமா வந்து நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. சார் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் அவர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பஸ்லலாம் ஏறும்போது கண்டக்டர் உடனே வந்து சேஞ்சுக்காக திட்டுவாங்க எங்களெல்லாம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் பஸ்ஸில் உட்காரும் போதே சார் எங்களுக்கு அதெல்லாம் ஃப்ரீ பஸ்ஸு மாதிரி இருக்குது. ஸோ அது எங்களுக்கு அமைச்சு கொடுத்ததுக்காக நாங்கள் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் நிறையா உதவி பெண்களுக்காக சார் செய்யணும். இன்னும் நிறையா வந்து பெண்களுக்காக வந்து பாதுகாப்பு நிறையா வேணும். ஏன்னா நிறையா நியூஸ் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். எல்லாராலையும் எல்லாம் பண்ண முடியாது. ஆனாலும் இன்னும் ஒரு சேஃப்டி இருந்ததுன்னா பெண்களுக்கு இன்னும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
நான் அரியலூர் மாவட்டம் கீழப்பலூர் ஊராட்சியிலேருந்து வரேன். என் பேர் முத்துலட்சுமி. இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி சொல்கிறேன். அதில் பயனுள்ளது தான் இருக்குது. ஆயிரரூவாங்கிறது சின்ன அமௌண்ட்டு கிடையாது. ஆனால் எல்லாருமே சொல்கிறாங்க ஆயிரரூவாங்கிறது சாதாரணமானதான் சொல்கிறாங்க. அந்த ஆயிரரூவா எவ்வளோ யூஸ் ஆகுது. ஒரு லோன் கட்டும் போது த ஒரு அமௌண்ட்டு கிடை இல்லை, அந்த நேரம் அந்த ஆயிரரூவா ரொம்ப யூஸ் ஆகுது. ஒரு நேரம் நம்மளுக்கு தேவையான பொருளை வாங்கணும், அந்த நேரம் அந்த ஆயிரரூவா யூஸ் ஆகுது. ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் பயனுள்ளதாக ஆகுது. இந்த ஆயிரரூவா உரிமை தொகைங்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதை கொடுத்த ம அரசு திட்டத்துக்கு ரொம்ப நன்றி. இலவச விடியல் பயணம் விடியல் பயணம் சொல்லணும்னு வச்சுங்களேன். இப்போ நான் கீழே கீழப்பலூருக்கு பஸ்ஸில் ஏறி தான் நான் வேலைக்கு போகணும். நான் இருக்கிற இடத்துக்கும் நான் வேலைக்கு போகிற இடத்துக்கும் போக பத்து ரூபா வர பத்து ரூபா ஆகும். அப்போ விடியல் பயணம் அந்த பஸ்ஸு வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளது. அந்த பஸ்ஸை பார்த்தாலே சரி இது நம்மளுக்கான பஸ்ஸு, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அது ரொம்ப அதை அறிவித்ததுக்கு இந்த அரசு திட்டத்துக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் நான் மகளிர் சுய உதவி குழு மூலயமா நான் நிறைய பலன்கள் அடைஞ்சிருக்கேன். நான் மகளிர் சுய உதவி குழு மூலமா தான் எனக்கு எல்லாமே மா எல் என் வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்பட்டது. நான் வந்து இப்போ தொழில் தொழிலும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பெடாயில் தயாரிக்கிறெல்லாம் செய்கிறேன். இதெல்லாம் வந்து எனக்கு முழுக்க முழுக்க மகளிர் திட்டம் தான் கொடுத்தது. மகளிர் சுய உதவி குழு மூலம் தான் இதை நான் பயனடைஞ்சேன். எனக்கு வந்து படி நான் வந்து பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு கம்ப்யூட்டரை வச்சு ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு எனக்கு திறமை வளர்த்து கொடுத்தது ஃபுல்லாகவே என்னோடய மகளிர் திட்டமும் என்னோடய மகளிர் சுய உதவி குழு மட்டும்தான்.
நான் திருப்பரங்குன்றம் டு மதுரை தபால் தந்தி நகருக்கு போகிறதுக்காகட்டும், இல்லை வீட்டிலேருந்து திருப்பரங்குன்றத்துக்கு திருப்பி போகிறதுக்காகட்டும், நம்ம முதல்வர் கொடுத்த அருமையான திட்டம் இலவச பஸ் பயணம் விடியல்ன்றது. எனக்கு அந்த பயனாளி அதிலேருந்து ஃப்ரீயாக பஸ்ஸில் போய் வர்றதுக்கு எனக்கு கொடுத்த முதல்வருக்கு நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பஸ் பயணம் இல்லாமல் மகளிருக்காக ஒவ்வொரு மகளிருக்கும் இந்த ஆயிரரூவா கொடுக்குற ஆயிரரூவா ஒவ்வொரு மகளிருக்கும் கொடுக்குறது வந்து மிக அருமையான திட்டம். அது ஒவ்வொரு மகளிரும் எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்றதை நான் வந்து அனுபவித்து சொல்கிறேன். முதல்வர் ஆயிரரூவா கொடுக்கறது வந்து அவங்க உரிமை தொகை மட்டும் இல்லாமல் அவங்க அன்பு தொகையாக நான் நினைக்கிறேன். அவர் அப்படி கொடுத்த முதல்வருக்கு நான் மிக மிக நன்றி சொல்கிறேன். என் தரந்தாழ்ந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அவருடைய பணி இன்னும் சிறக்கணும்னு நான் இறைவனை பெண் வேண்டிக்கிறேன். நான் திருப்பரங்குன்றத்துலேருந்து வருகிறேன். அந்த முருகனால் நம்ம முதல்வருக்கு மேலும் மேலும் வெற்றி கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அதாவது புதுமை பெண் திட்டத்தினால நாங்கள் நிறையா பயன்பெறுறோம். புதுமை பெண் திட்டத்தினால எங்களுக்கு வந்து நோட்டு வாங்குறது, ஃபீஸ் கட்டுறது எதுக்கும் கஷ்டம் இல்லை. அதனால அது ரொம்ப thank you. அப்புறமேட்டு விடியல் பயணம்னு ஒன்று ஆரம்பித்தாங்கல்ல, அதனாலேயும் நாங்கள் ரொம்ப பயன்பெறுறோம். அதனால் thank you.